சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஏழு மாசங்கள் இருக்கிற நிலையில திமுக, அதிமுக, தவெக மற்றும் நாதக என்று நான்கு முனை போட்டி உருவாகும் நிலைதான் இப்போ இருக்கு. குறிப்பா தமிழக அரசியல்ல தமிழக வெற்றி கழகத்தின் எழுச்சி எதிர்கட்சிகளுக்கு பெரிய அளவுல அழுத்தத்தை ஏற்படுத்தும்னு எதிர்பார்க்கப்படுது. தமிழ்நாட்டுல எந்த ஒரு கட்சியும் வலுவான கூட்டணி கட்சிகள் இல்லாம பெரிய அளவுல வெற்றி பெற முடியாதுன்னு இன்றளவும் பேசப்படுது. குறிப்பா அதிமுக பாஜக கூட்டணிக்கு சவால்கள் அதிகம். ஏன் அப்படின்னா விஜய் தமிழக வெற்றி கழகம் மூலமா அரசியல்ல நுழைஞ்சு எதிர்கட்சிகள் வாக்குகளை பிரிக்க தொடங்கி இருக்காரு. எதிர்கட்சிகளுடைய வாக்குகள் பிரிஞ்சா அது ஆளும் கட்சிக்கே சாதகமா மாறும். குறிப்பா நகர்ப்புற இளைஞர்களிடையே தனது ரசிகர் பட்டாளத்தை பயன்படுத்தி தமிழக வெற்றி கழகம் கணிசமான வாக்குகளை பெற முயற்சி பண்ணுவாங்க. அதுவும் தமிழக வெற்றி கழகத்தின் எழுச்சி திமுகவுக்கு எதிரான வாக்குகளை ஒருங்கிணைப்பதை மேலும் கடினமாக்கும் அப்படின்னு அரசியல் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அதாவது திமுக எதிர்ப்பு வாக்குகள் அதிமுக கூட்டணிக்கு செல்லாம விஜய் மற்றும் சீமானுக்கு பிரிஞ்சு போகும். முக்கியமா விஜய் எல்லா இடங்கள்லையும் திமுகவை கடுமையா எதிர்க்கிறார். இதனால காலம் காலமா திமுக எதிர்ப்பு வாக்குகள் அதிமுகவுக்கு போகாம தாவேகாவிற்கு செல்ல வாய்ப்புகள் அதிகமா இருப்பதாகவும் சொல்லப்படுது. தமிழக சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில எதிர்க்கட்சிகளின் முக்கிய தலைவர்கள் வெளியேற்றம், நீக்கம் மற்றும் உட்கட்சி பூசல்களால பிளவுபட்டிருக்கு. ஏற்கனவே ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் என்டிஏல இருந்து வெளியேற்றம், பாமகவுல அன்புமணி ராமதாஸ் நீக்கம் போன்ற முக்கிய நிகழ்வுகள் நடந்திருக்கு. இந்த நேரம் நடிகர் விஜய் அரசியல நுழைந்திருப்பது இந்த சூழலை மேலும் சிக்கலாக்கி இருக்கு. விஜயின் தமிழக வெற்றி கழகம் குறுகிய காலத்துல இளைஞர்கள் மத்தியிலும் ஆளும் திமுக மீது அதிருப்தி கொண்டவர்கள் மத்தியிலையும் பெரும் ஆதரவை பெற்றிருப்பதா அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. அதிமுகவின் பாரம்பரிய வாக்கு வங்கியை நம்பியே என்டிஏவின் வியூகம் அமைக்கப்பட்டிருக்கு. டிவிகே இந்த வாக்குகளை பிரிச்சா திமுகவுக்கு மாற்றா ஒரு வலுவான அணியை உருவாக்கும் என்டிஏவின் வாய்ப்புகள் குறையும். இப்படிப்பட்ட நிலையில தான் வலுவான கூட்டணி இல்லாம இருநூற்றி முப்பத்தி நான்கு உறுப்பினர்களை கொண்ட சட்டமன்றத்துல எண்பது இடங்களை தாண்டுவது கூட என்டிஏவிற்கு மிகவும் கடினம் அப்படின்னு அரசியல் நிபுணர்கள் கணிக்கிறாங்க. இனி ஒரே கேள்விதான், திமுகவின் ஆதிக்கத்தை முறியடிக்க போறது யாரு? அதிமுக கூட்டணியா, விஜயின் தமிழக வெற்றி கழகமா, இல்ல சீமான் தலைமையிலான நாத்தாக்காவா? நீங்க சொல்லுங்க.